வேற லெவலுக்கு போடா டேய்.
இப்படிலாம் இருக்கக்கூடாது சாமி.
ஆ ஆ
ஒரு கடனை வாங்கிட்டுமா அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுத்துடணும்.
அதான் கொடுக்கணும், என்கிட்ட இல்லைன்னு சொல்றேன் நான். என்ன பண்றது?
நான் என்னன்றேன், நான் வேலைக்கு போறதானே
போமாப்பா, அவன்கிட்ட கடை வாங்கிட்டு நான் வேலைக்கு போனா இது என் அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்னை பெற்று வச்சுக்கிறாங்க.
கஷ்டப்பட்டு.
அவன்கிட்ட கடை வாங்கிட்டு நம்ம வேலைக்கு போகணும். பாருங்க என்னடா டேய், என்னடா உழந்து இது? அவன்கிட்ட கடை வாங்கிட்டா நம்ம வேலைக்கு போகணும். போமா பால.
ஏ வாய மூடு வாய மூடு.
என்ன
யாருக்கு பயப்படுறான்? அந்த கடவுளுக்காச்சும் பயப்படுறா.
மோ, நான் சொல்லிட்டா நான் சொல்லிட்டா நான் சொல்லிட்டா கடன் கொடுக்குறான் பாரு, அவன்லாம் மனுஷன்.
வாடான்ற போடான்ற.
கடன் வாங்குறான் பாரு, அவன் கடவுள்.
அது எப்படி கடவுள்
ஆமா, இந்த சாமிக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா திருவிழா பண்ணு சொல்லிச்சா, இவங்களே ஏதோ ஒண்டியா வசூல் பண்ணி இது பண்ணி திரு திருவிழா பண்றாங்க.
இல்ல? ஆமா,
அதுவே துட்டு இல்லாத கடவுள். நானும் துட்டு இல்லாத போடுங்க, கேட்காது.
நான் என்ன சொல்றேன், இப்ப கடவுளுக்காக திருவிழா பண்றாங்கன்னா பணத்தை கொடுத்துட்டு எனக்காக திருவிழா பண்ணுன்னு சொல்லல.
கிடையாது.
என்ன சுவாமி, அந்த முனீஸ்வரனும் அந்த அறிவாள அம்மா புண்ணியத்துல அவங்க அந்த பங்காளிங்க ஒன்னா சேர்ந்து அவங்க திருவிழா பண்றாங்க.
ஆ கரெக்டு கரெக்டு. அவங்க வசூல் பண்ணி பண்றாங்க.
ஆமா, அதனால நான் என்னன்றேன்னா கடவுள் வேற நீ வேற.
ம் ஆ ஏது?
அவங்க பிரார்த்தனைன்னு ஒண்ணு இருக்கும்.
ஆமா.
அந்த பிரார்த்தனை நிறைவேச்சுன்னா கடவுளுக்காக இதை செய்யலாம் அதை செய்யலாம் திருவிழா பண்றாங்க.
Yes, of course of course. Tell me, come on, உண்மைன்ற.
அதனால அந்த மாதிரி பண்றாங்களா? இப்ப நான் என்ன சொல்றேன், ஒரு எடுத்துக்காட்டு கடவுள்.
ஆ தாராளமா.
ஏய்
என்ன நீ தானே எடுத்துக்காட்டு சொன்ன? என்னம்மா பேசி மாறக்கூடாது.
அடங்கொம்மா தாலி அறக்கும்
அத்துரு சுத்தமா எங்க அப்பங்காரன் எனக்கு பிடிக்கல. உக்கால போய் இங்கிருந்து அத்துருவா.
உக்கால ஓடிய.
ஆமா, எனக்கு பிடிக்கல எங்க அப்பங்காரன். அத்துரு.
எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள்,
என்னடா எங்க அம்மா லைட் வைக்கிறியா? ஏய் ஏய்
எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
சாரிம்மா, எனக்கு மீனிங் புரியல, இங்கிலீஷ்லாம் தெரியாது. I only Tamil.
எடுத்துக்காட்டுன்றது இங்கிலீஷ் தான்.
Yes, of course, tell me, come on.
ஏய், நானே தமிழ்ல தான் பேசிங்கிறேன்.
அப்படியா? சரி
அதனால ஒரு உதாரணம் ஒண்ணு சொல்றேன்.
சரி.
இப்ப நான் இருக்கிற என்னைய வச்சுக்கேன்.
வச்சுக்கின்னு சொன்னேன்.
போ போ போ.
என்ன
என்னை வச்சு ஒரு உதாரணம் சொல்றேன்.
சொல்லுமா?
இப்ப நான் இருக்கிறேன், எனக்கு கணவர் இருக்கிறாரு.
ஆமா, கரெக்டு.
கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது. குழந்தை பிறகுன்னு கடவுளை வேண்டுறேன்.
வேண்டிக்கா, நான் தானே குழந்தை, நானும் கடவுள் தான். அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள். அது வந்து கொடுத்து லேட் ஆகும். நான் உடனே சாரி சாரி.
ஏய், அவங்ககிட்ட கடன் வாங்கினேன்ல, எப்படி வாங்கினேன்?
ஆமா, கையில சாரி சாரி. அவன்கிட்ட துட்டா கடை வாங்கல. என் பெரிய பொண்ணு கல்யாணம். என் பெரிய என்ன தெரியுமா, மோட்டர் வாங்கி தரேன். அவன் அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய். எவனுக்கு இது ஏடிஎம்ல போனா வெறும் ரெண்டாயிரம் ரூபாய். அதை வச்சு வாங்க முடியுமா?
ஆ, என்னவா?
அதனால கடை வந்த கம்மியாட்டு விளம்பரம் பண்ணா டூ வீலர் விளம்பரம் வாங்க வாங்க ரெண்டாயிரம் ரூபாய் கட்டு வண்டி எடுத்து கொடுக்கும். அப்புறம் மாசமானா மாசமானா கட்டணும்.
நல்ல யோசனை.
நானும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்த வண்டி எடுத்து வந்தா அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். அதுவும் முழுவா மாறி போச்சு. அதுவும் குழந்தை வந்துச்சு. இது வரையும் பன்னெண்டு மாசம் ஆச்சு. நான் ஒரு டியூ கூட கட்டுனதே கிடையாது.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
மாசமான பணத்தை கட்ட சொன்ன இல்ல?
அவன் சொன்னான் மாசமானா கட்டு மாசமானா கட்டணும். இது வரைக்கும் என் பொண்டாட்டி மாசமே ஆகல. நான் எப்படி கட்டுவேன்?
அடங்கம்மா தாலி இறக்கும்.
அது நான் பக்கத்துல பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியுமா?
சீ, ஏன் மாசமா
இல்ல நீ மாசமானா நான் கட்ட முடியுமா? அம்மா அதெல்லாம் ஏபிசிடிமா. ஏ பி
மாசமானா மாசமா வருது இல்ல, மாதம் தோறும் முதல் தண்ணி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
ஆ ஒன்னாம் தேதியா?
ஆமா,
அட மண்டுல ஒன்னாம் தேதி கட்டுனா கட்டிருப்பேடா. சைடு கழிக்கிற மாசமான கட்டுன்னு மாசமான கட்ட போனா மக்கா போய் ஓலா ஓயால அனுப்புற மாசமாயிட்டு கட்டுறேன்.
எவனா ஒருத்தி ஆயா ஆன்னு ஏ ஆயா பன்னெண்டு மாசம்.
ஆமா, ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்? ஒரு மாசம் கூட வாயால விட்டு போக மாட்டேன்.
நீ ஆம்பளை தானே?
சிங்கம் சிங்கம் இப்ப நினைச்சா கூட ரெண்டு சாலை ஓட்டுவான்.
யாருக்கிட்ட யாருக்கிட்ட ஓட்டணும், யாருக்கிட்ட பெரிய
மா மா மா
ஏடா கூடமா பேசு.
சாரிம்மா, யாரோ வராங்க நம்ம நோக்கி தான்.
இங்க வாடா இங்க.
ஆ சரி, நின்று பேசுறேன். ஏமா சூப்பரா மதுரை மீனாட்சி மாதிரியே இருக்கிறமா நீ, அருமையா இருக்கிற. ஆமா, நான் கல்ல அழகர் மாதிரியே இருக்கிறேன்.
ஏ ஆமா, என் டாபரு
எப்படியா உடுமா இம்மட்ட டாபர் சொல்றா
வாய் மூடு, வாய் மூடு. ஆமா ஆமா, ஐயோ மறந்துட்டா, எங்க வீட்டுக்கார பார்க்கல.
என்ன வந்துட்டாரு போ, சீக்கிரம் ஓடியா. நல்லா குளிச்சுட்டு போயிட்டாரா?
ஐயா வரா,
அம்மா குளிக்க போய்க்கிறாங்க.
ஏய்,
இந்த வராங்க பாரு.
என்னடா இது?
அம்மா வாமா.
ஐயா வருகவே.
யார் யாருடைய மனைவி?
ஏங்க கேப் விட்டா நான் வாத்திடுங்க. என்ன பண்ற?
ஏய், அவ என்னுடைய மனைவி.
ஏங்க நீ லாரி மாதிரி நான் ஆட்டோ மாதிரி சந்து கச்சா குடு குடுன்னு போயிடுவேன்.
அதுக்காக எவன் மனைவியா இருந்தாலும் உன் மனைவி மாதிரி.
நீ முட்டி நாடகம் எடுத்தா விடு விடு, கேப் போடா தட்டுவான். போ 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 போ, பேசு போ.
என்னங்க வர சொன்னீங்களா?
நான் மேவா ஒரு நாட்டு மன்னர் மேன் கூப்பிடுறேன்.
லீலாதேவி,
எங்க வீட்டுக்காரர் நாட்டுக்கு மன்னரா இருந்தாலும் எனக்கு வீட்டுக்காரர்.
ஆமா ஆமா, புது மாடல் எல்லாரும் வீட்டுக்காரர் மேனா கூப்பிடுங்க. ஆ
லீலாதேவி, உன்னை எதற்காக அவசரமாக அழைச்சேன் தெரியுமா?
என்னது என்ன விஷயம்?
நம்முடைய மகள் கலைவாணி நாளை தினம் பட்டப்படிப்பை முடித்துக் கொண்டு நம்முடைய நாட்டுக்கு
வராளா?
நம்ம பொண்ணு வருதா?
கலைவாணி
நம்ம பொண்ணு வருதா?
ஏய், நம்ம பொண்ணு, என்னுடைய மகள்.
ஏங்க என்னங்க ஏங்க இது நம்ம ஊரு நம்ம கோயில் நம்ம ஜனங்க சொல்றது இல்லையா?
அதை அனைத்து சொல்லலாம்.
இதா ஓ இது மட்டும் பிரிச்சு
மனைவி மகளை எல்லாம் யாரும் சொல்லக்கூடாது.
சொல்லலாமா?
சொல்லலாம்.
ஆமா,
ஆ ஓ
அதனால் நம்முடைய மகளை நல்ல முறையில் வரவேற்பது உன்னுடைய கடமை.
எல்லா ஏற்பாடும் நான் செய்யறேன்.
சரி நீங்க வாங்க, ஓய்
சரி,
சென்று வாருங்கள்.
எடுப்பீங்க.
ஏண்டா என்னுடைய மகள் வரலாம், எல்லா ஏற்பாடும் செய்யணும்.
ஓ சரிம்மா.
நீ என்ன தெரியுமா பண்ற?
ஆ நல்லா பொண்ணு வர நீ போமா, நீ போமா, போமா.
அவளை சீக்கிரமா ஏர்போர்ட்ல போய் கூட்டிட்டு வா.
வணக்கம். இனிய உளவாக என்னாத குரல் என்ன காவல், என்ன இவ்வளவு அவசரமா ஓடி வரீங்க?
ஹாய் வா வா, உன்னை பார்த்தா அந்த கையில வாணி நல்லா இருக்கிறியா?
என்ன நல்லா
எப்படி இருக்கிற? எப்போ வந்து இறங்குன?
ஐயோ, கொஞ்ச நேரம் தான் ஆச்சு வந்து.
இப்பதான் வந்து இறங்குன.
இப்பதான் வந்தேன், போயிட்டு வந்தேன்.
வெளிநாடு போனேன், ஜார்ஜ் புஷை பார்த்தா, வெளிநாடு பார்த்தியா, பின்லேடன் ஜார்ஜ் புஷெல்லாம் பார்த்தியா?
என்ன சொல்ற? வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தேன்.
எங்க மச்சான் ரெண்டு பேரும்.
என்னது?
ஆமா பாத்தியா இல்லையா? இந்த ஒபாமா பாத்தியா?
எங்கப்பா? என்னது?
ஒபாமா எங்க சகலபாடி ஒபாமாவா?
எப்படி இதெல்லாம்?
நம்மள அதெல்லாம் தெரியாத போய் வந்துட்டீங்க.
இல்ல, கொஞ்சம் தெளிவா சொன்னா நல்லா இருக்கும்.
ஆ ஐயோ ஜார்ஜ் புஷு.
ஜாஸ்தி புஷ்னா
ஆ ஜார்ஜ் புஷ் கேட்டா நீ பார்த்துட்டு அமெரிக்கா போறியா?
நான் எங்க வெளியில அவுட்டிங் போவே இல்லையே,
ஆ பின்லாடு பார்த்தியா?
உள்ளவே இருந்தேன்னா அதனால போல.
அவரும் உள்ளதான் இருந்தார் ரொம்ப நாள், வெளியே வந்துட்டாரு. ஆ தாடி மாதிரி நீண்டு இருந்துச்சு. ஆ சரி பரவாயில்ல, அவன்லாம் பார்த்துட்டு இருக்கான்.
ஏன்
ஆமா டெல்லி போய்யா, ராமர் கோயில் பார்த்துக்கிறியா? புதுசாக கட்டிக்கிறாங்க.
நான் இன்னும் பார்க்கலையே.
அம்மா பார்க்க வந்துட்டேன். நான் பிளான் போட்டு கொடுத்ததே நான் தான்.
அப்படியா?
ஆமா பிளான் போட்டு கொடுத்ததே நான் தான் கட்ட சொல்லி தெரியுமா?
ஐயோ, நான் வேற ஒரு இடத்துக்கு போயிட்டேன்.
அடுத்தது இன்னொன்று தெரியுமா?
ஆ,
அந்த டெல்லி தமிழ்நாடு பக்கத்தில் எடுத்துன்னு வந்து வைக்க போறேன்.
எப்படி வைப்ப நீ?
ஏன்னா நம்மளால நிதி டக்கு டக்குன்னு வாங்க முடியல, பக்கத்தில் வச்சுன்னா அப்படியே அப்படியே வாங்கிக்கலாம்.
அதனால பக்கத்துல வாங்கிக்கலாம்.
ஆ அதுக்கு பிளான் பண்ணிக்கிறேன் நான்.
ஐயோ, ஆ கண்டிப்பா நீ நினைச்சுனா எல்லாமே பல விதம் மாத்தம்.
கடலை மட்டமாக ஆக்கிட்டு அது மேலே டெல்லி வர வச்சிடறேன். ஆமாம் கடலை நம்ம நாட்டில் கடலே இருக்கக்கூடாது மெட்ராஸில்.
அப்படியா?
ஆமாம் டெல்லி அங்கே வர வச்சிடறேன்.
சரி சரி சரி.
பரவாயில்லையா? உங்க அப்பா அம்மா எதிர்பார்த்துங்கிறாங்க. போப்போம்.
வந்துட்டாங்களா?
ஆமாம் ஆமாம் போப்போம்.
எங்க இருக்காங்க? அப்பா, அப்பா, அப்பா,
அந்த புள்ளோட வேலை விட்டு விட்டு
அது என் தப்பு கிடையாது, என் தப்பு கிடையாது, எங்க ஆயா தப்பு. எங்க ஆயாக்கு வயிறு வலிச்சுன்னா என் விரல தான் தூக்கி தொப்புள்ள வச்சுக்கோ. வயிற்று வலின்னு போச்சுன்னா எடுத்துரும். அதே போல தான் வச்சுட்டேன். விடு.
அதுக்காக
நான் சத்தியமா சொல்றேங்க, அம்மா பார்க்க சொல்ல பொண்டாட்டி பார்க்குற மாதிரியே உண்மைங்க, சத்தியமா.
டேய் டேய்
ஆமா
என்ன கிண்டி கிடக்குற? என்ன கிண்டி கிடக்குற?
அப்பா,
ஆனா நீ போல உங்க தலை சொல்ல
ஏ உன்னை அப்படியே வாங்கி
வாடி.
என் கூத்தாடி மாதிரியே இருக்குது.
டேய்
போடா, போடா. கூத்தாடி சோமா
ஏன்டா டேய் ஒரு மண்டை இல்ல.
டேய்
அப்போ லூஸ் மாதிரி பண்ணிக்கிறேன்.
இங்க வாடி
வாப்பா. அப்பா, உங்களுடைய மகள் வந்திருக்கு.
மகளே.
வந்த உடனே பார்த்து எப்படி இருக்கிற, என்ன ஏது இருக்கிறன்னு ஒரு வார்த்தை பேசவே இல்லையப்பா.
அவளால
பேசுவார் பேசுவார்மா பேசாத எங்க
அப்பா,
களவாணி மகளே.
போற?
நான் பெற்ற செல்வமே, நலமான செல்வமே, நான் பெற்ற செல்வமே,
டேய்
ஆமா,
நலமான செல்வமே.
என்னடா
வெளிநாடு போனாயே என்னென்ன கண்டாயோ?
டேய்
என்னடா அம்மா
ஓ மீச முளைக்கணும், அது வேற. பேசு.
மகளே கலைவாணி.
என்னப்பா?
ஆமா, அயல்நாடு சென்றாய்.
குழந்தை மூட்டை காட்டி பேசுறது ஒரு பக்கம் கோபுரம் நீ ஏன் போய் சொல்ற?
லோக்கல்ல
அப்பா
பேசுங்கம்மா.
ஒரு வீட்டுக்காரர் மரியாதை கொடுக்க மாட்டாங்க.
பேசையா என்னடி இவன்?
அவரு நான் பிச்சைக்காரன்.
பேசு, கல கல கலன்னு பேசுங்க.
மகளே, அயல்நாடு சென்று பட்டப்படிப்பை நல்ல முறையிலே முடித்துக் கொண்டாயா?
பேசுதானே சொல்றேன்.
அப்பா, எந்த ஒரு குறையும் இல்லை அப்பா.
அப்படியா?
பட்ட படிப்பெல்லாம் சிறப்பா முடிச்சிட்டு வந்தேன்.
பயணமெல்லாம் நலமோடு இருந்ததா?
நலமாக இருந்ததப்பா.
எடி வரும்போது ட்ரெயின்ல வந்தியா ஏரோப்ளேன்ல வந்தியா?
ஏரோப்ளேன்ல வந்தமா.
என்ன
டேய்,
நான் இப்படி வந்து
பிள்ளைலையா வந்த?
ஆமா, அவள் ஒரு மகாராணியா நினைக்கிறேனே.
சத்தியமா விட்டுன்னு
என்ன?
வாட்ஸ்அப்ல போக போகுது. எவன் எவன் போடு, இன்ஸ்டாகிராம் போடு, எவன் வேணும்
இன்ஸ்டாகிராம். ஆ காப்பாடுறா
மகளே, உன்னை எதற்காக அவசரமாக அழைத்தேன் தெரியுமா?
வர போறானோ.
அப்பா, என்னை எதற்காக அழைச்சீங்க?
நீ ஏன் கன்னி பருவம் நீங்க மங்கை பருவம் அடைந்து விட்டாய்.
அதனால
அதனால் நல்ல ஒரு மாப்பிள்ளையை அவசரம் பார்த்து உனக்கு திருமணம் செய்ய போறேன்.
போதும், வாய மூடுங்கப்பா.
என்ன?
திருமணம்னா என்னப்பா?
ஆ திருமணம் என்ன தெரியுமா?
என்னது?
வாமா, எனக்கு திருமணம் நில்லு, சரியா நில்லு.
போமாங்க. ஆ ஆமா, திருமணம்.
நின்னுங்கய்யா. அப்பா என்ன சொன்னாரு? இதுதான் திருமணம்.
இதுவா திருமணம்?
இது சுத்தணும், இது சுத்தம்.
டேய், திருமணத்தை சொல்லி கொடுறானாக்கா இப்படியா சொல்லி கொடுக்குது?
வேற என்ன?
உனக்கு கல்யாணம் பண்ண போறோமா?
அப்பா, என்னப்பா கிணத்துல கழுத்துக்கு போட்ட மாதிரி திருமணம்னு சொல்றீங்க? கல்யாணம்னா எப்படிப்பா இருக்கும்?
கல்யாணம் எப்படி தெரியாதா? கல்யாணம் எப்படி இருக்கு எனக்கு தெரியும். கல்யாணம் முதல்ல பச்சை மிளகா மாதிரி இருக்கும், வாய் வச்சா ஒழுவும், கண்ணுல தண்ணி, அப்புறம் வெண்டைக்காய் மாதிரி ஆகும், வாய் வச்சா வயம் போகும், அப்புறம் புடலங்காய் மாதிரி ஆகும், அப்புறம் பூசணிக்காய் மாதிரி ஆகும், அப்புறம் டமால் வச்சு.
ஐயோ, என்னது என்னதுப்பா?
டேய், அறிவற்றவனே,
பாருங்கப்பா.
உங்க பாத்தியா அதுக்கு
திருமணத்தை சொல்லி கொடுறானாக்கா திருமணம் சொல்லியா?
நான் அப்படி சொல்லுங்க. பெண்கள் என்ன வேலை செய்யறாங்க? காய்கறி அரிக்கிறாங்க. ஆனா தான் காய்கறி பத்தியே சொன்னேன், உங்களுக்கு புரியலையா?
டேய், கல்யாணத்தை பத்தி
அப்பா, எனக்கு புரியலங்க. எதுவா இருந்தாலும் கொஞ்சம் விளக்கமா சொன்னா
சரி, சிம்பிளா சொல்றேன். ஒரு கடைக்கு போறோம், செருப்பு கடைக்கு போயிட்டு ஒரு ஜாதி செருப்பு எடுக்கிறோம்.
எந்த கடைக்கு?
அந்த புது செருப்பு முதல்ல காலை போட்டதுல எப்படி இருக்கும்?
டைட்டா இருக்குமே.
ஏன்னா புது செருப்பு காலை கடிக்கும், டைட்டா இருக்கும்.
ஆமா ஆமா, லூஸ் ஆயிடுமே.
அதே போட போடா அதே போல தான் கல்யாணம்.
ஏ வாய முடுறா. இருபது வருஷமா என் செருப்பு டைட்டா கிடக்குது.
போட்டா தானே தெரியும். ஒரு நாள்
கோயில் போல போனாலும் செருப்பு தாய் அப்படின்னா எப்படி தெரியும்?
கோயில் கோலம் போனா செருப்பு தேயாது, ஒழுங்கி மூடும்.
அது கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். தூக்கி போடுறாங்க புது செருப்பு வந்தா.
செருப்பு எப்படி கோவிலுக்கு போனா எப்படி செருப்பு? நீ வெளி கேட்டு போறதுக்கு போவா, வேற எவனா வந்து மாட்டி போவான்.
இந்த மாதிரி திட்டு நாய்ங்களுக்கு தான் இந்த மாதிரி புத்திலாம் வரும்.
கரெக்டு.
செருப்பு அவங்க எத்தனை பேர் மாட்டி போடுறாங்க. போ.
உன் செருப்பு எடுத்து வச்சுக்கிட்டு நான் தான்.
ஏன்டா அந்த பொம்மை இங்க என்ன நடக்குது?
டேய்,
என்னது
உன் செருப்பு எடுத்து வச்சுக்கிட்டு நான் தான்.
பொம்பளை செருப்பு எடுத்து போய் என்ன பண்ண போற?
போட்டு போமா அப்படியே
அவங்க பொண்டாட்டி கொடுப்பாரு.
என்னது பொண்டாட்டிக்கா கொடுக்கணும் போய்
அவங்க பொண்டாட்டி கொடுப்பாரு.
பாத்தியா?
அவர் பொண்டாட்டிக்கா? சரி சரி சரி. எங்க கல்யாணம் எல்லாம் வேணாங்க.
சரி,
நம்ம சொல்லும் போது அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
அப்படியா?
மனசு எவ்வளவு ஆசைப்பட்டு பொண்ணு கல்யாணம் ஆகணும். அது ஒரு பூரி இந்த பாடி செல்லம் சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கிறேன், மீன் குழம்பு வச்சிருக்கிறேன் பாரு.
என்னம்மா? மீனா? ஐயோ, எனக்கு வாழை கருவாடுனா ரொம்ப பிடிக்குமா.
கருவாடுலாம் வைக்க மாட்டேன்.
ஏமா?
மீன் குழம்பு தான் வச்சிருக்கிறேன் பாரு.
என்ன மீன்மா?
அது என்னடா
வாழை மீனெல்லாம் வந்து குடல் வரைக்கும் போவோம். இவ்வளவு நீட்டா இருக்கும்
ஐயோ, நீ முதல்லயே சாப்பிடுவோம்.
குடல் வரைக்கும் போவோம். அதெல்லாம் வேணாம். ம்
என்னம்மா மீன் குழம்பு வச்சிருக்கீங்க?
ஆ சார், ஏ உலக்கலடா, சங்கரை வச்சு போட்டு வச்சிருக்கிற பாருங்க, மாங்காய் போட்டு வச்சிருக்கேன்.
நான் வளர்க்குற மீன் என்ன
ஆனா மீன் எனக்கு ரொம்ப பிடிக்குமா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
வாய் வச்சா மீன்ல இறங்கிக்கிறாங்க. ஏய் போடியம்மா, போ போ.
போய் சாப்பிட்டு கோவில்ல போய் சுத்தி பார்த்துட்டு வா.
சரிம்மா, சாப்பிட்டு. சரிம்மா, போயிட்டு வரேம்மா. அம்மா போயிட்டு வரேன்ப்பா.
பாய் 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 பாய்.
முதல்லயே
ஆமா, நீ என்ன சொல்ல வந்த?
இல்லைங்க, நம்ம பொண்ணு கல்யாணம் பண்ணி நீங்க ஆசைப்படுறீங்கல்ல, என்ன விஷயம்னா ஆசை மனசுல வந்துருச்சு.
என்ன? ஆமா, உண்மைதான்.
என் தம்பி இருக்கிறான் விக்ரமன், என் தம்பிக்கும் நம்ம பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
ஆமா, உன்னுடைய தம்பிக்கா? ஏய், அந்த குடிகார பையனுக்கு என்னுடைய மகளை கேட்கிறேன். ஏய், உன்னுடைய தந்தை ஒரு சாராய வியாபாரி, பக்கத்துல உன் தாய் சாக்கடா கடை போட்டுட்டு இருந்தா ஏதோ போனா போதுன்னு உனக்கு திருமணம் செய்தாங்க.
ஆ ஆ ஏங்க இந்த மாதிரி அவனா குடிக்கார காவல் பார்த்தா உன்னாட்டாச்சு.
ஏய், என்னடா குடிகார குடிகார?
அவன் குடிக்கார காவல் பார்த்தா நான் வந்து ஆறு கோட்டை அடிக்கிறான். வெயில் வெயில் குடிக்கிற ரத்த ரத்தமா போகுது. ஆனா குடிக்கிற ஏன் எடுக்க குடிக்கிறான்?
டேய், யாருக்காக குடிக்கிற?
எல்லாம் இவங்களுக்கு அதுதான் கெட்டுப்பட்டு குடிக்கிற ரத்த ரத்தமா போகுது தெரியுமா?
யார் யாரு? டேய், இவங்களுக்காக குடிக்கிற, இவங்களுக்காக குடிக்கிற.
ஆமா, வரி துட்டு கட்டுறேங்க. ஒரு குவார்டருக்கு இருபது ரூபா, ஆறு குவார்டருக்கு நூத்தி இருபது ரூபா கட்டுறேன். ஆனா பொம்பளை எல்லாம் கெட்ட குணம் நிறைய இருக்குது. வீட்டுக்காரன் குடிச்சோன்னா ஏன்னா குடிச்சோன்னா எதுக்கு குடிச்சோம், ஏன் கடை பாருங்க? அவன் ஏன் குடிக்கிறான்? நாடு நல்லா இருக்கும் குடிக்கிறான்.
கேட்டுங்க, எல்லாம் கேட்டுங்க.
குடிச்சு வந்தா ஒரு கருவாட்டு போய் வரத்து வைக்கும். சண்டை போடாது.
டேய், நீ குடிக்கிறதுக்கும் அவங்க வரி கட்டுறதுக்கும் சரி, அந்த ஆறு குவார்டர் தினமும் சாப்பிடுறியா? நீ எங்க இருந்து வருது?
ஆமா, என் முன்னாடி ஏறி வேலைக்கு போறேன். என்ன நீ வேற கம்முன்னு இருங்க.
நீ சம்பாதிக்கிற.
அதுக்கு முன்னே எவ்வளோ தெரியுமா? இரநூறுபா. இப்போ எவ்வளோ தெரியுமா?
இப்ப எவ்வளோ எவ்வளவு ஏறிச்சு?
ஏறிச்சு முப்பது ரூபா.
ஆமா, உண்மைதான், முப்பது தான்.
ம் என்ன
டேய், அது நமக்கு வேணாம், அந்த கதையை விடு.
நான் சிட்டில இருக்கேனா தெரியல,
ஏய், இங்க வாடி.
வாமா.
முப்பது ரூபா போனா என்ன
என்னுடைய மகள் யார்? ஒரு நாட்டு இளவரசி. உன்னுடைய தம்பி சாதாரண குடிகார பையன். ஏய், உன்னுடைய தம்பிக்கு என்னுடைய மகளை கேட்கிறா? என்ன கோவப்படாத?
கோவப்படாதீங்க.
ஏய், அந்த குடிகார பையனுக்கு என்னுடைய மகளை கொடுக்க முடியாது. உன்னால என்ன நீ பண்ண முடியும்?
ஆ
போடி.
என்னம்மா அனாவசியமா பேச போறாரு பாத்துக்கிற.
வீட்டுக்காரெல்லாம் அப்படித்தான் பேசுவாங்க.
சரி சரி சரி.
ஆமா ஆமா, எந்த மாதிரி நாத்தனா கத்த போடுற சாத்திரம் அந்த மாதிரி காத்தனா
வாய்மொழியா சொல்லிக்கிறமா நீ ஓயா மாதிரியா?
ஆயா வளர்ப்பில்ல அம்மா.
ஏண்டா இப்படி வாயேன்.
ஆயா வளர்ப்பு தான் பண்ணிக்கிட்டு பாவம் பாவம்.
ஏன் என்ன எப்படி
அது வளர்த்துட்டு போச்சு. அது வேற கேட்டுக்கிட்டு
அவங்க ஆயா தூக்கி வளர்த்தாங்க, எப்படி வளர்த்தாங்க?
நான் என்னன்றேன், எங்க ஆயா தூக்கிலாம் வளர்க்கல, நானே தான் வளர்த்தேன்.
நீயே வளர்த்தியா கோயத்துக்கு வளர்த்தா?
நீ வளர்த்தியா?
ஆமா, நல்லா தின்னுவேன், வளர்ந்துட்டேன். இந்த கதை எனக்கு முக்கியம் இப்போ.
சரி சரி, நீங்க அந்த மாதிரி பேசுங்க.
என்னன்னா இவர் இந்த அளவுக்கு பேசிட்டு போறதுக்கு காரணமே நான் தான்.
எப்படி?
ஒரு பொம்பளையா பிறந்தா அடக்கமா வாழணும், அப்படிலாம் இருக்கணும், போகணும். சிரிக்காதடா.
எப்படி ஆனா சிரிப்பு பாருங்கடி.
நீ ஜாபுக்கு சொன்ன மாட்டா.
நான் எதனால சொல்றேன்னா, நான் அடக்கமா இவ்வளவு நாள் வரைக்கும் குடும்பம் பண்ணிட்டு இருந்தேன்.
சரி.
கடமை கண்ணியும் கட்டுப்பாடோடு வாழணும்னு நினைச்சு அதே மாதிரிதான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா அதை போனானே இவன் ஏதோ வீட்டுக்கார மரியாதையா பேசணும் போகணும் வரணும்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமா.
ஆனா இந்த ஆம்பளை இந்த அளவுக்கு மரியாதை கொடுத்தது நான் ஏன்னா யாருக்கிட்டுமே இது வரைக்கும் நான் சொன்னது கிடையாது.
ஏன் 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 சொல்லுமா?
ஏன்னா வெளியே சொன்னா வெக்கம், உள்ள போனா துக்கம்.
ஏமா வெளியே போற உள்ள போற அந்த பம்போ சைடு நல்லா இருக்குது.
அப்படி என் கதை அக்கம் பக்கம் இருக்கிற பொம்பளைங்கிட்ட சொன்னா நாளைக்கு சண்டை போடுற போது எழுத்து போடுவாங்க. இந்த மாதிரி என்கிட்ட சொன்ன, இந்த மாதிரி நான் போன வந்தேன்னு கேட்பாங்கன்னு யாருக்கிட்ட சொன்னதில்லை.
அவ்வா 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 தேவடியா.
டேய் டாபரு அந்த சரி போனா போகட்டுமே, எது கூட மாட்டுட்டு இந்த பொண்ணு வளர்ந்துருச்சு, வளர்ந்தா நம்ம தம்பி கல்யாணம் பண்ணி வைக்கலாம்.
ஆமா.
யாருக்கு நம்மளுக்கு நாளைக்கு கடைசி காலத்துல நம்மளால முடியல, இவன் நம்மளுக்கு கஞ்சி ஊத்த மாட்டா, அதனால எல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் நம்ம நினைச்சா என் குடும்பத்தை இவன் இழிவா பேச போறான் இந்த ஆம்பளை.
ஆ ஊத்தும் ஊத்தும். ஆ உனக்கோ நீ உன்
என்ன கேக்குறது? வாங்க ரெண்டு பேரும் வாங்களேன்.
அம்மா,
இவ்வளவு நாள் வரைக்கும் யாருக்கிட்டுமே சொன்னதில்லை சாமி, உங்ககிட்ட சொல்றேன்.
சரிம்மா.
உங்களை பாக்கிறதுக்கு என் தம்பி மாதிரி இருக்கிறீங்க.
ஓ அவர் ஒன்னா தம்பின்னு சொல்லி எனக்கு சொல்லாது. நான் சொன்னா தம்பி தம்பின்னு அவன் மனசுல ஆயிரம் வச்சிருப்பான், வெளியே சொல்ல முடியுமா? ஆ அவன் சாமிக்கு போய் வேண்டிக்குவான், நான் லவ் பண்றேன்பா, என் காதல் சேர்த்து வைனா வேண்டாம், எப்போ வேண்டல அது மாதிரி தான் நான் வேண்டிங்கிறேன்.
போ போ போ, நீ என்ன நினைக்கிற?
சரி விடு.
நான் அக்காவா நினைக்கிறேங்க.
ம் நினைக்காத, ஜென்ம வச்சுப்போம்.
ஒண்ணு வேணாம், என் உடன் பிறப்பே.
ஐயோ
என் செல்லண்டா இது.
அந்த உடன் பிறப்பு ஒன்னா போறதுங்க, கலர் மாறி மாறி போறாங்க. வித்தியாசமான ஆள் பெயிண்ட் பெயிண்ட் அடிக்க மாற்றி மாற்றி அடிச்சாச்சு.
அவரு அவங்க அம்மா மாறி, நான் அப்பா மாறி.
இருக்கட்டும், ஒரே இடத்துல தானே வந்தீங்க.
எல்லாம் மாறி மாறி.
மாறி.
அதனால
அப்பா மாறி அம்மா மாறி, அப்போ உங்க அம்மாவுக்கு வேற பேர் இல்லை.
எல்லாம் ஏ நான் என்ன சொல்றேன்னா, இது நாள் வரைக்கும் யாருக்குமே சொல்ல உங்ககிட்ட சொல்றேன்.
சொல்லு.
இந்த போன இந்த ஆம்பளை இந்த கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, இது வரைக்குமே யாருக்கும் அந்த நாள் கிடையாது.
ஆமா. ஆ தெரியுமே, அண்ணாடி நான் ஜன்னலை எட்டி பார்த்துங்கண்ணே.
அப்ப இதே வேலை தானா?
வேறனா போர் வச்சா எட்டி பார்க்குற வேலை தான்.
சரி பாருப்பா.
சரி போனா போகட்டும், இதுக்கப்புறம் என்ன நம்மளுக்குலாம் சுகம் ஒண்ணு தேவை?
ஆ ஆ ஆ சொல்லாத.
நம்மளுக்கு வயசு ஆயிடுச்சு.
நாங்க
மரியாதை கெடுத்துக்குவேன்.
இருந்தா தான்.
ஏ அதனால நம்மளுக்கு வயசு ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நம்மளுக்குலாம் என்ன சுகம் ஒண்ணு?
ஆ
போனா போட்டு நம்ம கிடக்குறோம்.
ஆமா
இந்த ஆளு இந்த அளவுக்கு பேசிட்டு போறானே, எல்லாரும் பார்த்துருப்பீங்க.
ஆ
அந்த பொண்ணு எனக்கு பிறந்தது இல்லை, நான் ரெண்டாம் தரம்.
ஆமா. என்ன இரு, அது உயிரோடு இருந்தா சக்காலத்தி செத்துட்டாங்க தெய்வம்.
சக்காத்தாருக்கு பிறந்த பொண்ணு.
ஓ தெய்வம்.
நான் அப்படிலாம் நினைக்க மாட்டேன். நான் உயிரோடு இருந்தாலும் உயிரோடு இல்லைன்னா தக்காளத்தி நினைக்கலாமா?
சரி
அந்த மாதிரி தான் வளர்த்த ஆளை கூட கொண்டு போனோம். அந்த
அழுவாதம்மா, அழுவாத. நாங்க அழுவாத.
அழாதக்கா,
ஏய், ஐயோ குச்சியா மாட்டுது பாரு.
நீ குத்திக்காத வேலைக்காரனா?
அக்கா அழாதக்கா.
அங்க யார் நான் குத்துறது?
அது யாரோ குத்துறதுக்கு ஆசைப்படுறாங்க.
இந்த பாருண்ணா.
சாமாத்திரிங்காம அப்படி சொல்லுவாங்க.
விடு.
அதை நம்ம எதுவும் தப்பா நினைக்கக்கூடாது.
ஆ, இன்னொருத்த மண்டாட்டி வந்து குத்துறன்னுவாங்க. அது
எப்பவுமே நம்ம வீட்டு முருங்கா நல்லா இருக்காது, அடுத்த வீட்டு முருங்கா தான்.
ம்.
சாப்பிடுங்க.
அதனால போனா போகணும், ஏதோ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறேன்.
சரி,
என் தம்பி நான் எனக்கு ஒரு நாளைக்கு குளிக்கிறான், போனா வரான்.
ஆமா, திருந்தோம்மா திருந்தோம்மா, நீ கவலைப்படாத.
இன்னைக்கு குளிக்கிற நாளைக்கு திருந்த மாட்டான். இந்த ஆளுக்குலாம் ஒரு நாள் விஷத்தை கலந்து கொடுத்தா இல்ல.
அப்படியா உயிரோடு வர்றாரு?
அப்புறமா நான் எப்பவுமே பூ இல்லாம பொட்டு இல்லாம இந்த தாலி இல்லாம இருக்க மாட்டேன்.
ஐயோ, அது இல்லாம உன்னை பார்க்கவே முடியாது.
எனக்கு ஓரமா இருக்குமே. அதனால சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, சாப்பாடு எடுத்து போய் நாய்க்கு போட்டேன்.
ஐயோ,
மா, அது பொட்டை நாயா கடை நாயாமா?
அது கடை நாய் இருந்தா அப்படியே செத்துட்டு இருக்கும்.
ஆ,
பொட்டை நாய் இருந்தா வேதனைப்பட்டு செத்துருக்கும்.
ஏன்?
நம்மள போல ஒரு ஆளு நமக்கு விஷத்தை போட்டாங்களே அப்படி வேதனைப்பட்டு செத்துருக்கும்.
நம்மள போல ஒரு ஆளு பொட்டை நாய்.
ஐயோ ஐயோ ஐயோ, போதுமா, வாயமா அது வரைக்கும்
ஒழுங்கா அடி.
அதனால சொல்லிட்டு எடுத்து போய் போட்டுட்டேனா என் தம்பி அலங்க மாட்டேங்கிறான்டா.
ஆ, என்னம்மா
அவன் என்ன பண்றாரு?
இல்ல எங்க ஆம்பு என் தம்பி அந்த முனிமா இல்ல, அந்த முனிமா அவ சொல்றா, உன் தம்பி அந்த நாலு ரோட்ல நாய் நக்கிங்குதுன்ற.
மூணாவது விட்டு முடியுமா? என்ன நல்ல வேலை அந்த முடியுமா உன் தம்பி தான் மாட்டா, என்ன பார்க்காத விட்டா.
ஏன்
நான் சைடு கவலை கவுந்தாட்டி பத்துனா கேள்வி கொஞ்சம் மூக்க நக்கிச்சு.
அப்பா மூக்கை நக்கிச்சு.
ஆமா.
சரி வீடு நக்கி மாட்டேன்.
டேய், என் தம்பி எங்க இருந்தாலும் சரி, அவனை குளிக்காம கூட்டு வர.
போ.